வந்திடு வந்திடு, என் உலகத்துக்கு வந்துடு.
யாரு யாரு யாரு? கனவு கண்ட போல இருக்கு. சரி, மறுபடியும் தூங்குவோம்.
டாலிஷ், என் உலகத்துக்கு வந்துடு. அங்க உனக்கு நான் டேஸ்டான சாப்பாடு தரேன்.
சாப்பாடா? எங்க சாப்பாடு? எங்க சாப்பாடு? ஓ, மறுபடியும் கனவா? சரி, மறுபடியும் தூங்குவோம்.
டாலிஷ், டாலிஷ், எழுந்துரு.
யார் அது காதாண்ட பேசிட்டு மறைஞ்சு போயிருக்குது?
டாலிஷ், டாலிஷ்.
ஐயோ, பேய் பேய்! அம்மா ஏந்திருமா, சீக்கிரம் ஏந்திருமா.
பேயா? எங்க பேயி?
அம்மா, அந்த பேய் என்கிட்ட வந்துட்டு, டாலிஷ் என் உலகத்துக்கு வந்துரு, நான் உனக்கு நிறைய சாப்பாடு தரேன்னு சொல்லிச்சுமா. அநேகமா அது என்னதான் சாப்பாடா மாத்த போல இருக்கு.
ஏதாவது கனவு கண்டு உளறியா? பேசாம படு. ஆமா, இந்த லைட்டுக்கு என்னாச்சு?
இதுக்கு நான் காரணம் அந்த பேய் தான். இங்க பேய் இருக்குன்னா சொன்னா நம்புங்கம்மா.
ஏண்டா லைட்டு அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சா கரண்ட்ல ஏதோ ப்ராப்ளம், அதுக்கு போய் பேயின்னு சொல்றேன். ஆமா, இத சொல்லு, நீ பேய பாத்தியா?
நான் பாக்கலம்மா, ஆனா பேய் இங்கதான் இருக்கு, என்னால உணர முடியுது. அம்மா அங்க பாருங்க, சோபா தன்னால பறக்குது.
ஏ ஆமா டாலிஸ், பேய் இங்கதான் இருக்குது போல இருக்கு.